அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு வரலாற்றில் நடந்த ஒரு முக்கியமான சம்பவம். இது மட்டுமில்ல, இவர் இஸ்லாத்துக்கு இன்னும் எந்த அளவுக்கு எதிர்பார்ந்தார்னு கேட்டா, உஹது போர்க்களம், பத்ர் யுத்தத்துல இவர் இல்ல, இவரால் தானே பத்ர் யுத்தமே நடந்துச்சு, இவர் பத்ர் யுத்தத்துல இல்ல, உஹது யுத்தத்தில் இவர் கலந்து கொள்வார். உஹது யுத்தத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபித்தோழர்கள் ஐம்பது பேரை திரட்டி அவருக்கு ஒரு அவர்களுக்கு ஒரு தலைவரை உண்டாக்கி ஒரு மலையை காட்டி சொல்கிறார்கள், இந்த மலைக்கு மேல் நீங்கள் நின்று கொள்ள வேண்டும், நாங்கள் ஒரு கால் இந்த யுத்தத்தில் தோற்றால் எங்களை பறவைகள் வந்து கொத்தி திண்டால் கூட, எங்களுடைய பிணத்தை பறவைகள் கொத்தி திண்டால் கூட நீங்க மலையை விட்டு கீழே இறங்கக்கூடாது, நான் சொல்லுகிற வரைக்கும் மேலேயே இருக்கணும். நாங்க அல்லாஹ்வுடைய தூதர். ஒரு கமாண்டர் சொல்றாங்க, யுத்தம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாரும் எதிரியல் பட்டையை ஓடி தொலைச்சிட்டாங்க, ஓடினதை நினைச்சுக்கிண்டு எல்லாருமே ஓடிட்டாங்கன்னு சொல்லி நினைச்சு இந்த ஐம்பது பேர் கொண்ட மலையில நின்ற பட கீழே இறங்கி வருகுது. அப்ப தலைவர் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதர் நம்மை இறங்க வேண்டாம் என்று சொன்னார்கள், நீங்கள் இறங்குகிறீர்கள், இறங்காமல் இல்லைங்க பாங்கிறாரு. அவங்க என்ன சொல்றாங்க, அதான் யுத்தம் எல்லாம் முடிஞ்சிருச்சு இல்ல, கனிமத்தை பொறக்க வேணாமா, நாங்கெல்லாம் போய் கனிமத்தை பொறக்க போறோம்னு கீழே இறங்கி வந்தாங்க. அப்பொழுது ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமியராக இருக்கவில்லை, காபிராக இருந்தார்கள். காபிராக இருக்கும் போது கூட ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வீரத்தின் சிங்கமாக புலியாகத்தான் இருந்தார்கள். அவர் என்ன செய்வார் தெரியுமா? போன போக்குல இந்த செய்தி திரும்ப கேள்விப்பட்டதோட அப்படியே ஓடினவர், பயந்துதான் ஓடினாரு. ஓடினவர் போன படையை திரும்ப கூட்டிக்கிண்டு பின்னால் வந்து முஸ்லீம்களை தாக்க ஆரம்பித்தார். முஸ்லீம்கள் அத்தனை பேரும் முஸ்லீம்கள் தான் முஸ்லீம்களுக்கு தாக்குகிறார்களோ என்று நினைத்து பயப்படுகிற அளவுக்கு உஹது போர்க்களத்தின் தன்மை மாறிவிடும். என்ன காரணம்? ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு கட்டளை, கமாண்டராக ரசூலுல்லாஹ் இருந்து சொன்ன கட்டளையை அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. அப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த பக்கத்தில் அபூ சுஃபியான் எதிரிகளோட நிற்கிறார். நின்று கொண்டு கேட்கிறார், ரசூலுல்லாஹ் இருக்கிறது தெரியாது, அபூபக்கர் இருக்கிறது தெரியாது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறது தெரியாது. அபூ சுஃபியான் அங்க நின்று கேட்கிறாரு முஸ்லிம்களை பார்த்து, அஃபில் கௌமி முஹம்மத், உங்களுடைய கூட்டத்திலே முஹம்மது இருக்கிறாரா அப்படின்னு கேட்கிறாரு. இங்க யாருமே ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, அவருக்கு யாரும் பதில் சொல்ல வேணாம் அப்படிங்கிறாங்க. திருப்பி கேட்கிறாரு, அஃபில் கௌமி முஹம்மத், உங்கள் கூட்டத்திலே முகமது இருக்கிறாரா? யாருமே பதில் சொல்ல வேணாங்கிறாங்க. திரும்பவும் கேட்கிறாரு, உங்கள் கூட்டத்திலே முகமது இருக்கிறாரா? யாருமே பதில் சொல்ல. என்ன முடிவெடுக்கிறாரு? முகமது ரசூலுல்லாஹ் கொல்லப்பட்டு விட்டார்கள், உஹது யுத்தத்துல ரசூலுல்லாஹ் ஆள் காலி அப்படின்னு நினைக்கிறாரு. நினைச்சுக்கிட்டு திரும்ப என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, அஃபில் கௌமி இப்னு அபி குஹாஃபா, குஹாஃபாவுடைய மகன், குஹாஃபாவோட மகன் யாரு? அபூபக்கர் சித்திக் உங்களுக்கு மத்தியிலே இருக்கிறாரா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பதில் சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. திரும்பவும் கேட்கிறாரு, இந்த அபூ சுஃபியான், உங்களுக்கு மத்தியிலே அபூ குஹாஃபா இருக்கிறாரா? அபூ அதாவது குஹாஃபாவுடைய மகன் அபூபக்கர் சித்திக் இருக்கிறாரா? ரசூலுல்லாஹ் பதில் சொல்ல வேணாங்கிறாங்க. மூணாவது வாட்டியும் கேட்கிறாரு, பதில் சொல்லல. இப்ப என்ன விளங்கு தெரியுமா? முதல் விக்கெட் விழுந்துடுச்சு, ரெண்டாவது விக்கெட் விழுந்துருச்சு, மூணாவது விக்கெட்டை கேட்கிறான். என்ன கேட்கிறாரு? எதிரியா இருந்துகிட்டு அந்த கூட்டத்தில் உமர் இப்னு கத்தாப் இருக்கிறாரா? கேட்கும் போது உமர் ரலியல்லாஹு கொதிக்குது, என்னடா இவன் இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ரசூலுல்லாஹ் பதில் சொல்லாதீங்கிறாங்க. அங்க இருந்து திரும்ப கேட்கிறான், அந்த கூட்டத்துக்குள்ள உமர் இருக்கிறாரா அப்படின்னு கேட்கிறான். கேட்கும் போது திரும்ப இங்க இருந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யாரும் அபூ சுஃபியானுக்கு பதில் சொல்லாதீர்கள். மூன்றாவது கேட்கிறாரு, அங்க உங்களுடைய கூட்டத்தில் உமர் இப்னு கத்தாப் இருக்கிறாரா? ரசூலுல்லாஹ் யாரையும் பதில் சொல்ல வேணாம்ட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு பொறுக்கல, அப்படி கொதிச்சு போய் நிக்கிறாங்க. உடனே இந்த அபூ சுஃபியான் என்ன சொல்கிறார்கள் என்று கேட்டால், அந்த மக்களை பார்த்து சொல்கிறார்கள், அம்மா ஹாவுலாய் ஃபகத் குத்திலு, அவர்கள் அத்தனை பேரும் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் அப்படின்னு அந்த காவிர்களுக்கு மத்தியில கத்துற நேரத்துல உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க தெரியுமா? கதபுத்த வல்லாஹியா அதுவல்லா, அல்லாஹ்வுடைய எதிரியே நீ பொய் சொல்லுகிறாய், முகம்மது சாகவில்லை, அபூபக்கர் சாகவில்லை, உமர் ஆகிய நான் சாகவில்லை, அத்தனை பேர் முஸ்லிமோட இருக்கிறான், தொலைச்சு போடுவோம் பாரு அப்படிங்கிறாரு. ஏன் சொல்றாரு? எடுத்த எடுப்புக்கு ஆவுண்டா கத்திய தூக்குறவர் இதை பொறுத்துக்கிட்டு சும்மா இருப்பாரா? இருக்க மாட்டார். அதான் சொல்றாரு, யாருமே மரணிக்கல, அத்தனை பேர் உயிரோடு இருக்கிறார்கள், இந்த இஸ்லாத்துக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுகிற நேரத்துல அபூ சுஃபியான் என்ன சொல்றாரு தெரியுமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொல்லுகிறார். உமர் ரலியல்லாஹு இடத்தில் கவிதை பாடுகிறார். கவிதையில் என்ன சொல்லுகிறார் என்று கேட்டால், உமரே, எங்களுக்கு மத்தியிலே இன்னலனல் உஸ்ஸா, எங்களோடு உஸ்ஸா என்ற சிலை இருக்கிறது. லாத் உஸ்ஸா இருந்துச்சுல்ல, லாத்து உஸ்ஸா மனாத்து இந்த மாதிரி சிலைகள் இருந்துச்சு. இவர் ரொம்ப நேசிச்ச சிலை என்ன? ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு கடவுளை பிடிக்கும் இல்ல, ஒருத்தன் கிருஷ்ணன், ஒருத்தன் வள்ளி, ஒருத்தன் தேவான. பொம்பளைய கொஞ்சம் பேருக்கு பிடிக்கும், கொஞ்சம் பேருக்கு ஆம்பளை கடவுளை பிடிக்கும், கொஞ்சம் பேருக்கு குழந்தை கடவுள் கிருஷ்ணனை பிடிக்கும். கிருஷ்ணன் தெரியுமில்ல, இப்படி பிபியை வச்சுக்கிட்டு இருப்பாரு, அவருக்கு பேரு கிருஷ்ணன். கொஞ்சம் பேருக்கு குழந்தை கடவுளை பிடிக்கும், கொஞ்சம் பேருக்கு கொஞ்சம் வயசாளி பல்லெல்லாம் நீட்டமா இருந்தா கொஞ்சம் அறிவால வச்சுக்கிட்டு ஐயனார் தான் கொஞ்சம் பேருக்கு பிடிக்கும். கொஞ்சம் பேருக்கு கொஞ்சம் சாதாரணமா இருக்கிற வள்ளி தேவான இது மாதிரி ஒரு இளம் வயசு பொம்பளையில பிடிக்கும். கொஞ்சம் பேருக்கு ரொம்ப பசுந்தா இருக்கிற இந்த ராமண்ட பொம்பளை யாரு, சீதா, சீதா மாதிரி கடவுளை பிடிக்கும். இது மாதிரி கொஞ்சம் ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு போட்டோ வச்சிருக்காங்கல்ல, கொஞ்சமா நஞ்சமா ஆ முப்பத்தி ஆறாயிரம் கடவுள்கள் சொல்றாங்க. இந்துக்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் கடவுள், மண்ண கண்டா கடவுள், கள்ள கண்டா கடவுள், எல்லாத்தையும் கடவுள். அநேகமா இந்த ரொக்கெட்டுகள் கூட கடவுளா மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கம்ப்யூட்டர் கடவுள்னு சொல்றாங்களோ தெரியல, கம்ப்யூட்டர் கடவுள்னா பில் கேட்ஸ் கடவுள வாப்பாவா இருப்பாரு.
அப்படித்தானே? மாறி வந்துருமோ தெரியல, அந்த அளவுக்கு கடவுள்கள். இப்படி ஆளுக்காள் ஃபேவரட் கடவுள் இருக்கிற மாதிரி இவருடைய ஃபேவரட் கடவுள் எது? இவர் ரொம்ப நேசிச்ச கடவுள் எது? உஸ்ஸா. அதைத்தான் சொல்லி காட்டுறார் அபூ சுஃபியான், இன்னலனல் உஸ்ஸா வலா உஸ்ஸா லக்கும், எங்களோடு உஸ்ஸா இருக்கிறது, உங்களோடு உஸ்ஸா இல்லை. எங்களுக்கு பக்கபலமா உஸ்ஸா இருக்குது, உங்கள்ட்ட உஸ்ஸா இருக்குதா? உஸ்ஸா இல்லை என்று சொல்லி ஒரு கிண்டல் பேச்சு பேசுகிறார். ஃபகாலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா துஜீபு லஹு. அப்பதான் ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, நீங்கள் அவருக்கு பதில் சொல்லக்கூடாதா? இப்படி ஒரு கேள்வியை கேட்கிறான், பதில் சொல்லாம இருக்கிறீங்கன்னு சொன்னதோட சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யார் ரசூலுல்லாஹ் மானக்கூலு, நாங்கள் என்ன சொல்ல சொல்லும் போது கூலு அல்லாஹு மௌலானா வலா மௌலா லகும், எங்களோடு அல்லாஹ் இருக்கிறார், உங்களோடு அல்லாஹ் இல்லை. உங்கூட இந்த உஸ்ஸா மட்டும்தான் இருக்குமே தவிர ஒண்ணுக்கும் உதவாத கல்லை வச்சு மண்டையில தட்டே எழுமே தவிர வேற ஏதாவது உங்ககிட்ட இருக்குதா? எங்களோடு அல்லாஹ் இருக்கிறார், உங்களோடு அல்லாஹ் இல்லை என்று சொல்லி இந்த அபூ சுஃபியானுக்கு பதில் சொல்லுங்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லுவார்கள்.